அயோத்தியில் மண்ணை கவ்விய பாஜக, வெளிவந்த தேர்தல் முடிவுகளால் அதிர்ச்சியில் modi. அதாவது பாஜகவுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பெரிதும் கை கொடுத்த மாநிலம் உத்தரப்பிரதேசம். கிட்டத்தட்ட அறுபது எம்பிக்கள் மேல் பாஜக வெற்றி பெற்றது. என்டிஏ கூட்டணிக்கு அறுபத்தி நாலு எம்பிக்கள் கிடைத்தனர். இந்தளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை பாஜக வேறு எந்த மாநிலத்திலும் பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த முறை குறைந்தது நாற்பது தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகளும் வெளியாகி வருகின்றன. அதில் இப்போது புதியதாக ஒரு அதிர்ச்சி செய்தி கிடைத்துள்ளது. அதாவது ராமர் கோயில் அமைந்துள்ள அயோத்தியிலேயே பாஜக தோல்வியை தழுவும் என்று ஒரு சர்வே முடிவு வெளியாகி வருகிறது. பைசாபாத் தொகுதிகள் தான் அயோத்தி ராமர் கோயில் உள்ளது. இன்று அங்கு மிக பிரமாண்டமாக கோயில் கட்டப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு காலத்தில் அங்கே ராமர் கோயில் இல்லை. ஒரு கூடாரத்தில் வைத்துதான் ராமரை மக்கள் வழிபட்டு வந்தனர். அதைத்தான் modi இப்போது மீண்டும் சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். அதாவது மறுபடியும் ராமரை கூடாரத்திற்குள் கொண்டு போக முயற்சி செய்கிறார்கள் என்று சொல்லியிருந்தார். அதற்கு அர்த்தம் ஒரு காலத்தில் ராமர் கூடாரத்தில் தான் வைக்கப்பட்டிருந்தார் என்பது பொருள். இந்த நிலையில்தான் ஒரு ஆங்கில நாளிதழ் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளது. அதாவது இப்போது பைசாபாத் தொகுதி எம்பியாக உள்ள லல்லு சிங் என்பவர் இருக்கிறார். இவர் பாஜக எம்பி. இவரது தொகுதிக்குள் தான் அயோத்தி ராமர் கோயில் உள்ளது. அதேபோல் ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என இரண்டு முறை லல்லு சிங் இந்த தொகுதியிலிருந்து எம்பியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவர் ஐந்து முறை இந்த மாநிலத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். ஆகவே செல்வாக்கு மிக்க ஒருவர்தான் இவர். ரெண்டாயிரத்தி பதினாலில் கிட்டத்தட்ட லல்லு சிங் இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல் வெற்றி பெற்றுள்ளார். மொத்தம் ஐந்து லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருபத்தோரு வாக்குகளை இவர் வாங்கியிருந்தார். இதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இவர் அறுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார். ஆக லல்லு சிங்கிற்கு பைசாபாத் தொகுதியில் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்தளவுக்கு ஆதரவு உள்ளது என்று இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு ஆய்வு செய்து அதை செய்தியாக வெளியிட்டுள்ளது. இந்த தொகுதியில் இந்த முறை லல்லு சிங்கிற்கு எதிராக சமாஜ்வாதி கட்சியின் வேட்பாளர் ஆனந்த் யாதவ் போட்டியிடுகிறார். அவரும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், அமைச்சராக கூட இருந்தவர். இவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எம்பி தேர்தலில் நாலு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை பிடித்திருந்தார். இந்த முறை congress மற்றும் சமாஜ்வாதி கூட்டணியாக சேர்ந்து தேர்தலை சந்திக்கின்றன. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் congress தனித்து போட்டியிட்டது. அப்போது congress வேட்பாளர் ஐம்பதாயிரம் வாக்குகளை வாங்கியிருந்தார். அதேபோல் ரெண்டாயிரத்தி பதினாலில் congress வேட்பாளர் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வாக்குகளை பெற்றுள்ளார். இதே தேர்தலில் பிஎஸ்பி வேட்பாளர் ஒரு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மாயாவதியின் பிஎஸ்பி அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாதி கட்சியுடன் கூட்டணியில் இருந்து ஆகவேதான் சமாஜ்வாதி வேட்பாளர் நாலு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு வாக்குகளை வாங்க முடிந்தது.
இந்த முறை மாயாவதி ஓட்டுகளை பிடிக்கிறார். அவரது கட்சியில் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தலித் கட்சியாகவே அடையாளம் காணப்படுகிறது. ஆகவே யாதவ் மற்றும் இஸ்லாமியர்களின் வாக்குகளை மாயாவதி பெறமாட்டார். அவை அனைத்து அகிலேஷ் பக்கமும் போகும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த முறை சமாஜ்வாதி வேட்பாளர் ஆனந்த் யாதவுக்கு congress ஓட்டுகள் எல்லாம் போகும். அப்படி பார்த்தால் பாஜக வேட்பாளர் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வாங்கிய வாக்குகளை கிட்டத்தட்ட நெருங்கி விடுவார். அடுத்து மாயாவதியின் பகுஜன் சமாஜ்வாதி கட்சி பைசாபாத்தில் சச்சிதானந்த பாண்டே என்ற பிராமணனை வேட்பாளராக நிறுத்தியுள்ளது. இந்த தொகுதியில் பிராமின் வாக்குகள் குறைவுதான். அங்குள்ள பிராமணர்கள் நூறு சதவீதம் பாஜகவிற்குத்தான் ஓட்டு போடுவார்கள். ஆனால் இந்த முறை இந்த வாக்குகள் சிதறும். கூடவே கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு வேட்பாளரை நிறுத்தியுள்ளது. அவரும் பிராமின் ஓட்டுகளை பிரிப்பார். ஆகவே பாஜகவின் வெற்றி இந்த முறை பைசாபாத் தொகுதியில் கேள்விக்குறியாகவே மாறி உள்ளது என்று இந்தியன் எக்ஸ்பிரஸ் சர்வே சொல்லி உள்ளது. அயோத்தி தான் பாஜகவின் அரசியலுக்கு அடித்தளமாக உள்ள தொகுதி. அங்கேயே பாஜக தோல்வியை தழுவும் என்கிறது இந்த ரிப்போர்ட். அயோத்தியில் உள்ள ராமர் கோவிலை வைத்து அரசியல் செய்து வரும் பாஜகவிற்கு இந்த செய்தி நிச்சயம் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாகவே போகப்போவதில்லை. சொல்லப்போனால் பாஜகவின் தூக்கத்திற்கே வேட்டு வைத்துள்ளது. இந்த பைசாபாத் தொகுதிக்கு உள்ளாகத்தான் தரியாபாத், டூலர்டி, மில்கிபூர், பிகாபூர், அயோத்தி ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் வருகின்றன. அயோத்தி மட்டும் பாஜகவின் கையை விட்டு இந்த முறை சென்றால் அந்த கட்சியின் ஆணிவேரே அசைக்கப்பட்டுவிடும் என்ற அச்சம் அந்த கட்சியின் தொண்டர்கள் மத்தியில் ஒரு கவலையாகவே மாறியுள்ளது. இந்த நிலையில்தான் சமீபத்தில்தான் அயோத்தியில் ராமர் கோவில் திறக்கப்பட்டது. இதனால் மிகப்பெரிய அளவில் பாஜக அங்கு வெற்றி பெறும் என்று கணிப்புகளும் வெளியாகி வந்தது. ஆனால் மோடிக்கு அதிர்ச்சி தரும் வகையில் தற்போது பாஜக அயோத்தியில் மிகப்பெரிய அளவில் தோல்வியடையும் என்று தேர்தல் முடிவுகள் வெளிவந்து பாஜகவினரை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.